நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது கதிருக்கு வந்து எல்லா உண்மையும் வந்து வித்யா வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அந்த உண்மையை போய் ஜானகி கிட்ட சொல்லிட்டு கல்யாணத்தை நிப்பாட்டுறாரு நம்ம கதிர் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நம்ம கதிர் இருக்கார்ல, கதிர் வந்து அந்த வித்யான ஒரு பொண்ணு வந்திருந்தாங்களா, அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் அந்த ஃபோட்டோவை பார்த்த உடனேயுமே எனக்கு தெரிஞ்சு போச்சு, கண்டிப்பாக வந்து அந்த அந்த கார்த்தியை பற்றி உங்களுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு, ஒழுங்காக உண்மையை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்கள், உங்கள்கிட்ட மறுபடியும் சொல்கிறேன், இதில் வந்து இன்னொரு பொண்ணோட வாழ்க்கை வந்து இதில் அடங்கியிருக்கு, தயவுசெய்து உண்மையை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து நம்ம அந்த பொண்ணு வந்து சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை தான், நானும் அவரும் லவ் பண்ணோம், ஆனால் வந்து இது எல்லாமே வதந்தியாக தான் அங்கே பரவுச்சு, நாங்கள் உண்மையாக வந்து லவ் பண்ணவே இல்லை, இதெல்லாமே வந்து அவர் மேலே உள்ள எதிரிங்க எல்லாம் வந்து பிளான் பண்ணி அவரை வந்து இப்படி ஆக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, அப்போனா அந்த கார்த்தி வந்து உங்களை லவ் பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க, அவர் ரொம்ப நல்லவருங்க, அங்கே காலேஜில் இருந்தவங்க எல்லாருமே சேர்ந்து அவர் பேரை கெடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் நல்லா யோசிச்சு தான் சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாங்க நான் நல்லா தான் யோசிச்சு தான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னங்க என் ஃப்ரெண்டுக்கிட்ட வேறு ஒன்று சொல்லியிருக்கீங்க, என்கிட்ட வேறு ஒன்று சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை உங்கள் எல்லார்ட்டையுமே நான் ஒன்று தான் சொல்கிறேன், இப்போ நான் கிளம்பணும், எனக்கு வந்து வீட்டில் வந்து பிறகு தேடிட்டாங்கன்னா எனக்கு பெரிய பிரச்சனை ஆயிரும், நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த பொண்ணு வந்து போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா அந்த பார்க்குக்கு வந்து நம்ம கதிரோட ஃப்ரெண்டு வந்து வராங்க. வந்தவொடனே, டேய் என்னடா பார்த்துட்டியாடா வித்யாவா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆ பார்த்துட்டேன் மச்சான், அவள் வந்து கதிர் கார்த்தி வந்து நல்லவன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லையாடா ஏன்ட்ட ஒன்று சொன்னால் ஓன்ட்ட ஒன்று சொல்லியிருக்காளா, இப்போ அவள் எங்கே, வா நேரில் போய் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உள்ளே தான் இருக்கா மச்சான் வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்காங்க. உள்ளே வந்து அந்த பொண்ணை வந்து காணும். சரி நீ இந்த பக்கம் தேடு, நான் வந்து அந்த பக்கம் தேடுறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒவ்வொரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. தேடி பார்த்தா கடைசியில் அந்த பொண்ணு வந்து ஸ்கூட்டி ஒரு இடத்துல நிப்பாட்டியிருக்கு. அந்த இடத்துல போய் ஸ்கூட்டி எடுக்க போகுது. அந்த இடத்துல போய் வந்து கதிர் வந்து மடக்கி பிடிச்சிடுறாங்க. ஏங்க நில்லுங்க, என் ஃப்ரெண்டு இப்போ தான் பார்த்தேன், அவன்கிட்ட நீங்கள் வேறு ஒன்று சொல்லியிருக்கீங்களா, என்கிட்ட வேறு ஒன்று சொல்லியிருக்கீங்க, உண்மையை சொல்லுங்கள், உங்களை யார் மிரட்டினா, யாரும் பொய் சொல்ல சொன்னாங்களா, என்கிட்ட எதுனாலும் உண்மையை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கதிர் வந்து கேட்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போக பார்க்காங்க. அந்த நேரத்தில் ஒரு ஃப்ரெண்டு வந்துடுறாரு. டேய் என்னடா அந்த பொண்ணை தேட சொன்னால் இந்த பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் இந்த பொண்ணு தான்டா வித்யா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, டேய் இது யாருன்னே தெரியாதடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது யாருன்னே தெரியாதா, ஏங்க உண்மையை சொல்லுங்கள், உங்களை யார் அனுப்புனது அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் வந்து மிரட்டி கேட்காங்க. அந்த நேரத்தில் டக்குன்னு அந்த பொண்ணு ஸ்கூட்டி ஆன் பண்ணி சர்றன்னு பறந்து போயிடுது. டேய் இப்போவாது நம்புடா, உண்மையாகவே அந்த கார்த்தி வந்து கெட்டவன்டா, அதான்டா ஆள் மாற்றி அனுப்பி வச்சு அவனை நல்லவன் போல நான் எல்லார்ட்டையுமே சொல்லி நாடகம் ஆட சொல்லியிருக்கான், இருடா உண்மையான அந்த வித்யா வீட்டுக்கு உன்னை கூட்டு போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்து கதிரை வந்து வித்யா வீட்டுக்கு கூட்டு போகிறாங்க. போன உடனே என்னம்மா நீ இன்றைக்கி வரேன்னு சொல்லியிருந்தேல, கடைசியில் பார்க்குக்கு வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு கேட்டவொடனே, ஆமாங்க நான் வரேன்னு தான் சொல்லியிருந்தேன், ஆனால் அதுக்கடுத்து எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, எனக்கு கொலை மிரட்டல்லாம் வந்துச்சு, நீ அந்த இடத்துக்கு போனால் அவ்வளோதான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொலை மிரட்டல்லாம் பண்ணாங்க, அதனால தான் பயந்துட்டு வரலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி யார் பண்ணது அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, அது யாருன்னு தெரியலை, ஆனால் அந்த இடத்துக்கு போகக்கூடாது, உண்மையெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே ஒரு பொண்ணோட வாழ்க்கை வந்து முக்கியமான கட்டத்தில் இருக்குது, இந்த நேரத்தில் உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து கெஞ்சுறாங்க.
அதுக்கடுத்து அந்த பொண்ணு வந்து உண்மையை சொல்கிறாங்க. சரிங்க, என்ன என்ன என்னை மாதிரி இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையும் கெட்டு போகக்கூடாது. நானும் கார்த்தி வந்து காலேஜில் வந்து லவ் பண்ணோம். என்கிட்ட வந்து ப்ரொப்போஸ் பண்ணார். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ எனக்கு பிறந்த நாள் வந்துச்சு. அப்போ வந்து ஒரு ஹோட்டலில் வந்து கேக் வெட்டுறதுக்காக ஒரு ரூம் போட்டார். சரி, நான் அங்கெல்லாம் வேண்டாம், வெளியில் எங்கேயா வச்சு கேக் வெட்டுவோன்னு சொன்னேன். அவர் கேட்கல. கேக் வெட்டிட்டு போயிடுவோன்னு சொல்லிட்டு கூட்டு போன இடத்துல என்கிட்ட வந்து தப்பாக நடந்துக்க பார்த்தாரு. அந்த இடத்துலேருந்து நான் ஓடி வந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த காலேஜில் எல்லாத்தையுமே தெரிஞ்சு போச்சு. க தப்பாக பேசுனாங்க. நான் அந்த இடத்த விட்டே வந்து இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கடுத்து நான் அவரை பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதே உண்மையை வந்து நீங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியில் வந்து வந்து சொல்லுவீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் கேட்காங்க. யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த பொண்ணு. ப்ளீஸுங்க வந்து சொல்லுங்கள், உங்களால் தான் அந்த கல்யாணத்தை நிப்பாட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரிங்க நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் வாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் அவங்க ஃப்ரெண்டும் அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து வீட்டெலாம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே வந்து ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரகுராம் வந்து சிவராமை கூப்பிட்டு, ஏ எல்லாமே கரெக்டாக இருக்கலாம், எல்லாமே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாமே கரெக்டாக இருக்குது, பக்காவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஜானகி வராங்க. ஜானகி வந்தோடனே ரகுராம் சொல்கிறாரு, என்ன ஜானகி எல்லாமே ரெடி ஆயிடுச்சா, சாப்பாடெல்லாம் ரெடியாக இருக்கணும், வந்த உடனேயுமே வந்து பந்தக்கால் நட்டினோடனே எல்லாருமே வயிறார சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க எல்லாமே ரெடியாக இருக்குது, நான் போய் வந்து கேசரி கிண்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம பத்மாவும் பார்வதியும், அதை போய் நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிச்சனுக்கு போகிறாங்க. கிச்சனில் போய் எல்லாருமே வந்து கேசரி கிண்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு வழிவிடு வழிவிடு பார்வதி, நான் வேணா கிண்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து ஒரு பயங்கரமான சந்தோஷத்துலேயே கேசரி கிண்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே அதை பார்த்துட்டு நம்ம இவங்க இருக்காங்கல்ல பார்வதி கேட்காங்க, அக்கா என்னக்கா ஒரே சந்தோஷமாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் என் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் இல்லை, அவளுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சிட்டா எங்களோட கடமை முடிஞ்சிச்சு, அதனால் சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து இங்கிட்டு பார்த்தா தனத்தை காட்டுறாங்க. தனம் வந்து ரொம்ப கவலையோடு இருக்காங்க, மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இப்போ வந்து மாயா வந்து கேட்குறாங்க, என்ன தனம் ஒரு மாதிரி டல்லாக இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன அந்த கதிர் வந்து ஏதாவது கல்யாணத்தை நிப்பாட்டிடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தானே, அதுக்காக பயப்படுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஒன்றும் பயப்படாத, அவன் சும்மா விளையாட்டுக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து மாயா வந்து போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா கீழே பார்த்தா நம்ம சீனு வந்து மாயாவுக்கு ரூட்டு விட்டுக்கிட்டு இருக்காரு, அப்படியே கையை அசைச்சிக்கிட்டு இருக்காரு. அதை வந்து பத்மா பார்த்துடுறாங்க. ஏய் சீனு, உனக்கு வெளியில் எதுவும் வேலை இல்லையா, போய் வேலையெல்லாம் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா எல்லா வேலையும் நான் முடிச்சிட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல நவராமல் அப்படியே சைகையால் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயாவை. மாயாவுக்கு வந்து தெரியவே இல்லை, என்னடா செய்யணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு எனக்குள்ள ஒரு நோட் இருக்குது, அதை எடுத்துகிட்டு உன்னோட சேலை வந்து இன்றைக்கி சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதில் எழுதி நம்ம மாயா மேலே வந்து தூக்கி போட்டுறாங்க. திரு யாரா அது அப்படின்னு திரும்பி பார்த்தா எனக்குள்ளே பேப்பர் கிடக்கு, நான் தான் அந்த பேப்பர் எடுத்து படி அப்படிங்கிற மாதிரி சைகையிலே வந்து நம்ம சீனு வந்து சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு மாயா வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த எழுதியிருக்கிறத பார்த்துட்டு உடனே எனக்குள்ளே தனம் வந்துடுறாங்க. கையில் என்ன பேப்பரு கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்க்காங்க. அதில் வந்து நீ ரொம்ப அழகாக இருக்க, உன் சேலை இன்றைக்கி சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இதை யார் எழுதுனது அப்படின்னு கேட்காங்க. உடனே மாயா என்ன சொல்ல தெரியும், உனக்கு தான் நான் எழுதினேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்காங்க. ஆனால் தனம் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. ஓ அப்படியா, என்ன சீனு மாயா கிட்ட என்னென்னமோ எழுதியிருக்கே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அவர் வந்து அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாரு. அடுத்து நம்ம ஜானகி வந்து கூட்டு போகிறாங்க மாடிக்கு. நம்ம கதிர் வந்து வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டு போகிறாங்க. என்னடா சொல்கிறா அப்படின்னு சொன்னோடனே, அப்போ கதிர் வந்து சொல்கிறாங்க, அந்த கார்த்தி வந்து ரொம்ப கெட்டவன், அங்கே சென்னையிலேயே பல பெண்ணோட வாழ்க்கையெல்லாம் உனக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்தை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆச்சரியப்பட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க நம்ம த நம்ம ஜானகியை. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.